கணேசாய நமக. முருகா சரணம். துன்பங்களை அளிக்கவல்ல எண்ணங்கள், செயல்கள் ஆகிய இருவகை வினைப்பதிவுகளின் விளைவாக மனிதனுடைய அறிவாட்சி சித்திரம் பர்சனாலிட்டி அறிவாச்சித்திரம் கலங்கப்பட்டிருப்பதால்தான் மக்கள் வாழ்வில் துன்பங்களும் சிக்கல்களும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. கருமையத்தின் களங்கத்தை போக்க மன இயக்கத்தை தான் சீர் செய்ய வேண்டும். செயல்களில் ஒழுக்கத்தை நடைமுறைப்படுத்தினால் நடைமுறைப்படுத்தினால்தான் மன இயக்கம் ஒழுக்கமுறும். இதன் மூலம்தான் மனிதன் மனத்தாலும் குணத்தாலும் சீரமைப்பற்று இயற்கை வழி நின்று அற வாழ்வு பின்பற்றி அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் வாழ முடியும். இத்தகைய மனவளம் பெற நிச்சயமான செயல்வழி வாழ்க்கை வள விஞ்ஞானம்தான் மனவளக்கலை என்ற குண்டலினி யோக பயிற்சி முறையாகும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தத்துவ ஞானி வேதாந்த மகரிஷி. நன்றி. அறிவியல் முழுமை எய்த ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற மூன்றும் ஒன்றிணைந்த உயர் நெறியே அறம் என்றாகும். ஒழுக்கத்தில் கடமை, ஈகை இரண்டும் உள்ளடங்கி இருப்பதனை உற்று பாரீர். ஒழுக்கமே வாழ்வில் என்றும் வெற்றி நல்கும். உயர் மக்கள் செல்வமும் அளிக்கும். மேலும் ஒழுக்கமே இறை இறை உணர்வில் ஒளி உண்டாக்கி உயர்ந்த அறிவில் முழுமை எய்த வைக்கும். தத்துவ ஞானி வேதாந்த மகரிஷி. நன்றி.